குடியாத்தம் பகுதியில் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள்கள் திருட்டில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். குடியாத்தம் நகர போலீஸ் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அடிக்கடி மோட்டார் சைக்கிள்கள் திருட்டு போனது. இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபடும் நபர்களை பிடிக்க வேலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு மணிவண்ணன் உத்தரவின் பேரில் குடியாத்தம் துணை போலீஸ் சூப்பிரண்டு ராமமூர்த்தி தலைமையில் Gudiyatham town police inspector Parthasarathy, sub இன்ஸ்பெக்டர்கள் ஜெகதீசன், ஆனந்த் மற்றும் போலீசார் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படையினர் மோட்டார் சைக்கிள்கள் திருட்டு போன பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அவ்வப்போது மூன்று வாலிபர்கள் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்கள் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் மூன்று வாலிபர்களும் மோட்டார் சைக்கிளில் குடியாத்தம் நோக்கி வருவதாக தனிப்படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தனிப்படை போலீசார் குடியாத்தம் சேம்பெல்லி கூட்ரோட்டில் மூன்று வாலிபர்களையும் மடக்கி பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் குடியாத்தத்தை அடுத்த எத்தாங்கல் கிராமத்தை சேர்ந்த தொழிலாளி சிலம்பரசன், புதூர் கிராமத்தை சேர்ந்த கட்டிட மேஸ்திரி ரமேஷ், சிவன் கோயில் தெருவை சேர்ந்த கார் டிரைவர் குமார் என்பது மூன்று பேரும் குடியாத்தம் பகுதியில் பல இடங்களில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள்களை திருடி அவற்றை பதுக்கி வைத்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் மூன்று பேரையும் கைது செய்து அவர்கள் பதுக்கி வைத்திருந்த இரண்டு புல்லட், ஐந்து அதிக விலையுடைய மோட்டார் சைக்கிள் என்று ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான இருபத்தி ஒன்பது மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர்.